அஸ்வெசும ஜூன் மாதத்திற்கான விசேட கொடுப்பனவுகள் எவ்வளவு கிடைக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்துக்கு மட்டும் உரித்தான அஸ்வெசும சிறப்பு நலன்புரி நன்மை கொடுப்பனவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து கொடுப்பனவுகளுக்காக செயற்படுத்தப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும பெறும் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்கு அதிகரிக்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக ஆறு மாதங்களாக மொத்தமாக முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே மாதாந்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ஆறு மாதங்களாக மொத்தம் பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இந்த கொடுப்பனவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுகள் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக மாற்றப்பட்டுள்ளது. ஆபத்துக்குட்பட்டவர்கள் ஐயாயிரம் ரூபாய் அஸ்வெசும பெறுபவர்கள் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்காக மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் மூன்று மாதங்களுக்காக பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் மூன்று மாதங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. வறியவர்கள் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும பெறும் எட்டு இலட்சம் குடும்பங்களுக்காக இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் அனைத்தும் செலுத்தப்பட்டதால் ஜூன் மாதத்துக்கு மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். மிகவும் வறியவர்கள் பதினையாயிரம் ரூபாய் அஸ்வெசும பெறும் பயனாளிகள் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் வழமையாக வழங்கப்பட்டு வந்ததனால் ஜூன் மாதத்துக்கு மட்டும் வழங்கப்படும். அத்துடன் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் இதன் அரைவாசி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர்களுக்கு வரவு வைக்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து செயற்படுத்தப்படும். இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்று வந்தவர்கள் இதுவரை பெறாத ஆறு மாதங்களுக்காகவும், ஐயாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் இதுவரை பெறாத மூன்று மாதங்களுக்காகவும் மற்றும் எட்டாயிரத்தி ஐநூறு மற்றும் பதினாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் அனைத்து கொடுப்பனவும் கிடைக்கப் பெற்றதால் இந்த மாதத்துக்கு மட்டும் கொடுப்பனவு கிடைக்கும். நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலும் பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகள் மற்றும் மேன்முறையீட்டினை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்படுத்தப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை கொடுப்பனவை செலுத்துதல் வேண்டும். நிலையற்ற வருமானம் பெறும் அஸ்வெசும பயனாளிகளாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ஆறு மாதங்களாக பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை பெறுவார்கள். இந்த கொடுப்பனவு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஆகும்.
குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் இந்த கொடுப்பனவுகள் பாதி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே மாதாந்தம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் ஆறு மாதங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுவார்கள். ஜூன் பதினைந்தாம் திகதியிலிருந்து இந்த கொடுப்பனவுகள் செயற்படுத்தப்படும். ஆபத்துக்குட்பட்டவர்களாக ஐயாயிரம் ரூபாய் அஸ்வெசும பெறுபவர்கள் ஐயாயிரம் ரூபாய் வீதம் ஆறு மாதங்களாக முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை பெறுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஆயின். ஆனால் இவர்களுக்கு கொடுப்பனவுகள் ஒன்பது மாதங்களாக வழங்கப்பட வேண்டும். ஆகவே அது ஒன்பது மாதங்களாக அரசாங்கம் நியமிக்கும் பட்சத்தில் ஐயாயிரம் ரூபாய் வீதம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே ஆறு மாதங்களாக அரசாங்கம் வழங்குவதாக இருந்தால் பதினையாயிரம் ரூபாவும், ஒன்பது மாதங்கள் வழங்குவதாக இருந்தால் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் வழங்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்தப்படும். வறியவர்கள் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும பெறும் பயனாளிகளுக்கு ஆறு மாதங்களாயின் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதாவது இவர்களுக்கு கொடுப்பனவுகள் மாதாந்தம் வழங்கப்படுவதால் இதுவரை வழங்கப்படாத கொடுப்பனவாக இருந்தால் பதினோரு மாதங்களாயின் தொண்ணூற்றி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். ஆனாலும் எட்டாயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு அநேகமாக அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே ஆறு மாதங்களாக இருந்தால் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்தப்படும். மிகவும் வறியவர்கள் பதினையாயிரம் ரூபாய் பெறும் அஸ்வெசும பயனாளிகள் வழங்கப்படாத ஆறு மாதங்களுக்காக பதினையாயிரம் ரூபாய் வீதம் தொண்ணூறாயிரம் ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். அஸ்வெசும பெறாதவர்களாக இருந்தால் பதினோரு மாதங்களாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஆனாலும் பதினையாயிரம் ரூபாய் பெறும் அனைவருக்கும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதால் ஆறு மாதங்கள் மாத்திரமே வழங்கப்படாதவர்கள் இருப்பார்கள். அத்துடன் குடும்ப உறுப்பினர்களுக்கு இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆறு மாதங்களாக இருந்தால் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்தப்படும். அத்துடன் இரண்டாயிரத்தி ஐநூறு மற்றும் ஐயாயிரம் ரூபாய் பெறுபவர்கள் மாத்திரமே பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்படவில்லை. மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனை செய்திருப்பார்கள். ஆகவே அவர்களுக்குரிய செலுத்தப்படாத கொடுப்பனவுகளை அரசாங்கம் வரவு வைக்கும். மாறாக உங்களுக்கு ஏதாவது மாதம் வரவு வைக்கப்படாமல் இருந்தால் உங்களுக்குரிய தொகையை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.